அனைவருக்கும் வணக்கம். Ezhil Highlights YouTube channel சார்பாக அனைவருக்கும் என்னுடைய ஒரு ஆன்மீக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இப்போ இங்க இருக்கிறது சேலம் மாவட்டம் வந்து ஒரு ஆன்மீக மாவட்டங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய தாரமங்கலம் சிவகாம சுந்தரி சமேத அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோயில் ஆலயத்தில் தான் நான் இங்கே இருக்கேன். அந்த ஆலயத்துடைய ராஜகோபுரம் தான் நீங்க பின்னாடி பார்க்கறது. இந்த கைலாசநாதர் கோயில் வெளியே நின்று திரும்பிய பக்கம்லாம் பார்த்தாலும் இந்த ஊர் பூரா நிறைய கோயில்களா ஆன்மீக மனம் எங்கும் மணக்க நிறைய கோயில்களாக இருக்கிறது. சேலம் வந்து ஒரு ஆன்மீக மாவட்டங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு இந்த தாரமங்கலம் கைலாசநாதர் கோயில். முன்னோர்களோட சிற்பக்கலைக்கு, தமிழர்களின் சிற்பக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டும் இந்த தாரமங்கலம் கைலாசநாதர் கோயில். இது 13ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு கோயிலாகும். கெட்டி முதலி அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு குறுநில மன்னன் வந்து கட்டிய கோயில் இந்த தாரமங்கலம் கைலாசநாதர் கோயில். இங்க வந்து சிவனுக்கும் பார்வதிக்கும் திருக்கல்யாணம் நடந்ததாகவும், அப்ப வந்து திருமால் வந்து பார்வதியை சிவனுக்கு தாரவாத்து கொடுத்ததால இதுக்கு தாரமங்கலம் என்ற பெயர் ஏற்பட்டது என்று இந்த கோயிலினுடைய வரலாறு சொல்கிறது. அதாவது சிவன் பார்வதி திருக்கல்யாணத்துல பார்வதியை வந்து பெருமாள் தாரவாத்து கொடுக்குறாரு. அந்த சிற்பத்தை வந்து நீங்க மூலஸ்தானத்தினுடைய கைலாசன மூலஸ்தானத்துக்கு மேல அந்த பெருமாள் தாரவாத்து கொடுக்குற காட்சியை வந்து சிற்பமா வடிச்சிருக்கிறாங்க. அற்புதமான சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டு இந்த கோயில். உள்ள சிற்பங்கள் எல்லாம் எடுக்க அனுமதி கிடையாது. ஆனா சிற்பங்களை பற்றி நான் விரிவாக சொல்றேன், நீங்க கேட்டுக்கோங்க. அதற்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னாக்கா இந்த கோயிலோட தனி சிறப்பு என்ன அப்படின்னாக்கா சூரிய பூஜை. ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாசம் 9, 10, 11ஆம் தேதிகள்ல வந்து சூரிய ஒளி வந்து நேரா மூலஸ்தான கைலாசர் மேல சூரியனுடைய கதிர்கள், சூரியனே சந்திரனா மாலையில மேற்குல மறையும் போது சூரியனுடைய கதிர்களாகவும் சந்திரனுடைய ஒளியாகவும் மூலஸ்தானம் கைலாசநாதர் மேல விழுந்து பூஜை செய்வதுதான் இங்க ஒரு பெரிய சிறப்பு. அந்த சூரிய ஒளி வந்து பாருங்க, ராஜகோபுரம் வழியா வந்து இந்த நந்தி மண்டபம், இந்த நந்தி மண்டபம் வழியா சூரிய கதிர்கள் உள் பூந்து உள் மண்டபம் வழியாக போய் மூலஸ்தானத்துல போய் மூலவர் கைலாசநாதர் மேல அந்த சூரிய கதிர்கள் சந்திரனோட ஒளியாக மாலை நேரத்துல மாசி 9, 10, 11 மேல விழுந்து ஒரு படம். இது ஒரு அபூர்வமான காட்சி, வேற எந்த கோயிலிலும் இல்லாத தனி சிறப்பு இந்த தாரமங்கலம் கைலாசநாதர் கோயில்ல இந்த சூரிய ஒளி மூலவர் மேல மாசி 9, 10 விழக்கூடிய அந்த காட்சி. இதை காணுவதற்காக எல்லா உலகெங்கும் உள்ள சிவபக்தர்கள் எல்லாம் ஒன்று கூடி வந்து பாடுவாங்க. ரொம்ப பக்தி பரவசம் அளிக்கக்கூடிய ஒரு காட்சியாகும் இது. இப்ப நம்ம இருக்கிறது வந்து அந்த தாரமங்கலம் கைலாசநாதர் கோயில் இருக்கக்கூடிய சித்தி விநாயகர். அதாவது இந்த கோயிலோட சிற்ப வேலைப்பாடுகள் நடந்துட்டு இருக்கும்போது அந்த சிற்பியோட மகன் ஒருத்தன் வந்து 9 கற்களாக கட்டிய கோயில் தான் இது. வெறும் 9 கருங்கற்களால் கட்டப்பட்ட கோயில் இது. கீழே வந்து ஒரு பெரிய கற்களாலான ஒரே கல்லாலான ஒரு கல் மேடை அமைக்கப்பட்டு சித்தி விநாயகர் இருக்காரு. மேல வந்து விமானமும் ஒரே கல்லால் செய்யப்பட்டது. 9 கற்களால் கட்டப்பட்ட ஒரு சித்தி விநாயகர் கோயில் இந்த தாரமங்கலம் கைலாசநாதர் கோயில் இருக்கு. இந்த கோயிலுக்கு வரவங்க எல்லாம் இந்த கட்டடக்கலை, இந்த 9 கருங்கற்களால் கட்டப்பட்ட சித்தி விநாயகரை அவசியம் தரிசிக்கணும்.
தாரமங்கலம் கைலாசநாதர் கோவில் இருக்க தூண்கள் எல்லாமே, உள்ள இருக்க தூண்கள், உள் மண்டபத்துல உள் பிரகாரத்துல இருக்க தூண்கள் எல்லாமே ஒரே கல்லால் செய்யப்பட்ட தூண்கள். கீழே வந்து 3 சின்ன தூண் இருக்கும், அதற்கு மேல ஒரே ஒரு பெரிய தூண் இருக்க மாதிரி 23 தூண்கள் இருக்கு. அந்த தூண்கள் அனைத்தும் வந்து ஒரே கல்லால் செதுக்கப்பட்ட தூண்கள் என்பது தனி சிறப்பு. உள்ள வந்து ஏராளமான சிற்பங்கள்லாம் வந்து அப்படியே பிரமிச்சு போயக்கூடிய சிற்பங்கள்லாம் அமைச்சிருக்கிறாங்க கோயில்ல. மூலஸ்தானத்திற்குரிய மேல் பக்கத்துல பாத்தீங்கன்னா 7 அடி நீளமும் 2 அடி அகலமும் கொண்ட ஒரு தாமரை பூ, ஒரு பெரிய தாமரை பூ வந்து அது 8 இதழ்கள் கொண்ட ஒரு தாமரை பூ. அதுல வந்து 8 கிளிகள் வந்து அமர்ந்து அந்த கிளி தன்னுடைய வாளால் தாமரையினுடைய இதழ்களை பற்றியபடி தன்னுடைய அழகால் தாமரையின் நடுத்தண்டில் இருக்கும் ஒரு கல் வளையத்தை வந்து கவ்வியபடி தொங்குவது. அது நம்ம மேல் பக்கமா வடிச்சிருக்காங்க. அது எப்படி வடிச்சிருக்காங்கன்னு தெரியல. அதுல ஒரு கல் வளையம் இருக்கு, அதுக்கு கீழேயும் ஒரு கல் வளையம் வடிச்சிருக்காங்க ஒரே கல்லுல. நம்ம வந்து ஒரு கம்பு இருந்து அந்த கல் வளையத்தை சுத்தி கூட பார்க்கலாம். அதோட அற்புதம் வந்து ஒரு இந்த தாமரை பூ கிளிகளை சுற்றி அஸ்ததிக் பாலகர்கள்னு சொல்லக்கூடிய இந்த வருணன், வாயு, அக்னி, இந்த மாதிரி அஸ்ததிக் பாலகர்கள், இந்த 8 பாலகர்கள், துவாரபா அஸ்ததிக் பாலகர்கள் வந்து அந்த தாமரை பூ நோக்கி வர மாதிரி ஒரு சிற்பம் மேல அமைச்சிருக்காங்க கூரையில, மேற்கூரையில. அவங்க தத்த மனைவியரோட அந்த அஸ்ததிக் பாலகர்கள் வணங்கியபடி அந்த தாமரை பூவை நோக்கி வராங்க. இதை கண்டு பிரமிக்காத ஆட்களே இருக்க மாட்டாங்க. அற்புதமான சிற்பக்கலை தாரமங்கலம் கைலாசநாதர் கோயிலுக்கு வரவங்க அந்த மூலஸ்தானத்துக்கு மேல இருக்கக்கூடிய சிவன் பார்வதி திருக்கல்யாண காட்சி, பெருமாள் தாரை வார்த்து கொடுக்கும் காட்சி, தாரமங்கலம் பெயர் வந்தது. மற்றும் அதற்கு நேர் மேலே இருக்கக்கூடிய இந்த கிளிகள், கருவளையம், தாமரைப்பூ, இந்த அசதிக் பாலகர்கள் மனைவியரோடு வாகனங்கள்ல வர அந்த சிற்பம் மிக மிக அற்புதமான சிற்பம். சிற்பக்கலை நம் முன்னோர்கள் எந்த அளவுக்கு தொன்மையான சிற்பக்கலையில சிறந்து விளங்கினாங்கன்னு சாட்சி இந்த சிற்பங்களை வந்து நீங்க கண்டு ரசிக்கணும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா கோயிலை சுத்திலும் மண்டபத்துல யாழி, அந்த வாகனத்தில் மேல இருக்க யாழியின் மேல வீரர்கள், குதிரை வீரர்களோட சிலைகள்லாம் இருக்கு. இந்த யாழிங்கிறது சிங்க முகத்தோட இருக்கக்கூடிய சிற்பம். இது வாயில பாருங்க ஒரு கற்பந்து இருக்குது. இந்த கற்பந்து வாயிலிருந்து வெளியே எடுக்க முடியாது. இது வந்து வாய்க்குள்ளேயே அந்த கற்பந்து சுழன்றுட்டு இருக்கிற மாதிரி அருமையா வந்து வடிவம் வச்சிருக்காங்க. அதுதான் இந்த சிற்பக்கலையோட எடுத்துக்காட்டு. நான் அந்த சொன்னேன் இல்லைங்களா, அந்த பாருங்க எல்லாமே சுத்திலும் வாளி, அந்த சிறிய தூண்கள், பக்கத்துல பெரிய தூண்கள், இதெல்லாம் ஒரே கருங்கற்களால் ஆன ஒரே கல்லால் செதுக்கப்பட்ட தூண்கள். மற்றும் கோயிலை சுத்திலும் எல்லா பக்கமும் பாத்தீங்கன்னா சிவனினுடைய மேல உள் கோயில் எல்லா மேலதெல்லாம் சிவனினுடைய கோயில் உள்புறம் சிவனுடைய பல்வேறு தோற்றங்கள், பிரம்மாவோட பல்வேறு அவதாரங்கள் எல்லாமே சிற்பங்களாக வடிக்கப்பட்டிருக்குது. அதாவது பிரம்மன் வந்து ஒரு சாப விதிப்படி 5 தலைகளோட இருந்ததாகவும், பிரம்மா வந்து அந்த ஒரு தலையை சிவன் கொய்து எடுத்த காட்சியும் வந்து இங்க சிற்பமாக இருக்கிறது. ஹயக்ரீவர் சிலை இருக்குது. அதோட குறிப்பா ராவணன் வந்து மிக சிறந்த சிவபக்தர் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். வீணையை மீட்டியபடி அவர் வந்து சிவனை வந்து கைலாசத்துல சிவன் பார்வதி கீழே வந்து வீணையை வாசிக்கிற சிற்பம் உள்ள இருக்கு. இதெல்லாம் அற்புதமாக தத்ரூபமாக வடிவமைச்சிருக்கிறாங்க. அதனால ஒவ்வொரு சிற்பத்தையும் வந்து நம்ம பார்த்து பார்த்து வியந்து ரசிக்கலாம்.
அது இல்லாமல் நிறைய வரலாற்று எழுத்துக்கள் சிலைகள்லாம் இருக்கு. இதெல்லாம் வரலாற்று ஆர்வலர்கள் தான் நமக்கு விளக்க முடியும். அந்த அளவுக்கு நுணுக்கமாக ரொம்ப ஒரு அரிய வகையான ஒரு 1000 ஆண்டுகள் பழமையான இந்த கோயில் 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. சிற்பக்கலைக்கு பெயர் போனது. எண்ணற்ற சிற்பங்கள் இருக்கு. 63 நாயன்மார்கள் சிற்பங்களும் அவங்களுடைய குரு பூஜை என்னைக்குங்கிறதோட எழுதி வச்சிருக்காங்க. அப்புறம் தட்சிணாமூர்த்தி இருக்காரு, சனீஸ்வரன் தனியா இருக்காரு, காலபைரவர் சிலை, எல்லாமே மக்கள் ஏராளமான பேர் பாருங்க வந்து விளக்கு போட்டு தங்களுடைய குறைகளை வந்து சிவபெருமான் வழிபடக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கோயிலாக தாரமங்கலம் கைலாசநாதர் கோயில் திகழ்கிறது. ஓம் நமச்சிவாயா. இப்போ வந்து தாரமங்கலம் கைலாசநாதர் கோயில நம்ம பார்க்க வேண்டிய சிற்பங்கள் ஒரு மிக முக்கியமான 2 சிற்பங்கள். அதாவது கிளியின் மீது அமர்ந்திருக்கக்கூடிய மன்மதன் வந்து அன்னப்பறவையின் மீது அமர்ந்திருக்கக்கூடிய ரதியை ரசிக்கிற ஒரு காட்சி. அதாவது அந்த சிற்பத்துக்கு சற்று இடைவெளியில் அமைக்கப்பட்டிருக்கும். மன்மதன் கிளியின் மீது அமர்ந்திருக்கும் இடத்துல இருந்து பார்த்தா நம்ம கண்ணுக்கு ரதி தெரிவாங்க, ரதியினுடைய அழகு தெரியும். அது அந்த மன்மதன் பாத்தீங்கன்னா மூக்கு, வாய், காதெல்லாம் அப்படியே தத்ரூபமா ஒரு அப்படியே கலைநயமா அழகா அப்படியே மன்மதன்னா மன்மதன்ற பேருக்கு ஏற்ற மாதிரி சிலையா வடிச்சிருப்பாங்க. அங்கிருந்து பார்த்தா ரதி தெரிவாங்க. நம்ம ரதி இருக்கிற இடத்துல வந்து அது அன்னப்பறவை மேல் அமர்ந்திருக்கிற ரதி இருக்கிற இடத்துல இருந்து திரும்பி பார்த்தா மன்மதன் பாக்குறது தெரியாது. சோ மறைவா இருந்து மன்மதன் ரதியை ரசிக்கிறாருங்கிற காட்சியை 2 சிற்பமா வடிச்சிருக்கிறாங்க. சோ மன்மதன் இருக்கிற இடத்துல பார்த்தா ரதி நம்ம ரசிக்கலாம், ரதி இருக்கிற இடத்துல பார்த்தா மன்மதன் பாக்குறது தெரியாது. இது ஒரு உண்மையிலே அப்படியே ஒரு நிமிஷத்துல ஆச்சரியப்படுத்தி விட்டு விட்டது தமிழ் இந்த சிற்பக்கலை. இந்த சிற்பத்தை வந்து நீங்க அவசியம் தவறாமல் தாரமங்கலம் கைலாசநாதர் கோயில்ல வந்து தரிசிக்கணும். தாரமங்கலம் கைலாசநாதர் அற்புதமான பழமையான சக்தி வாய்ந்த சிவன் கோயில். எப்பவுமே பழமையான சிவன் கோயில்ல போய் வழிபடணும். அப்பதான் நம்ம வந்து சிவன் வந்து நம்ம உடனடியாக வந்து ஒரு ருத்ர அம்சம் அழித்து கொடுப்பவர். நம்மளுடைய தீய சக்திகள்லாம் உடனடியாக அவர் அழித்து நம்ம தீமைகளை உடனே விலக்கி நமக்கு அருள் புரிவர் சிவன் தான். தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தென்னாடுடைய சிவனை வந்து நமக்கு வழிபடணும். அதுல சேலம் மாவட்டத்து தாரமங்கலம் கைலாசநாதர் மிக முக்கியமான ஆன்மீக ஸ்தலம். இப்ப சிற்பத்தை பத்தி எல்லாம் பேசிட்டு வரும்போது அடுத்து நான் சொல்ல வர சிற்பம் என்னன்னாக்கா, ராமர் வந்து அம்பு விடுற காட்சி. அதாவது வாலி சுக்ரீவன் மேல ராமர் அம்பு விடுற ஒரு சிற்பம் இருக்கு. ராமர் இருக்கிற சைட்ல இருந்து நம்ம பார்த்தோம்னா ராமர் அம்பு விடுறதும் தூரத்துல வாலியும் சுக்ரீவனும் நம்ம கண்ணுக்கு தெரிவாங்க. ஆனா வாலி சுக்ரீவன் இடத்துல போய் திரும்பி பார்த்தா ராமர் தெரிய மாட்டாரு. என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்க, அப்படியே புல்லரிக்குது. எப்படி அந்த மாதிரி ஒரு நுணுக்கமா அந்த கோண அளவு. இன்னைக்கெல்லாம் எத்தனையோ கருவிகள் இருக்கு, டிகிரி அளக்கிறது அளக்கிறதுக்கெல்லாம். ஆனா எந்த எந்திரங்களும் எந்த கருவிகளும் இல்லாம வெறும் கையினாலே அந்த மாதிரி அந்த ராமர் அம்பு விடுறது அப்படி தத்ரூபமா வாலி சுக்ரீவன் நம்ம பார்வைக்கு தெரிவாங்க. வாலி சுக்ரீவனுக்கு மறைந்திருந்து ராமன் அம்பு விடுறது அவங்களால காண முடியாது. அந்த மாதிரி ஒரு சிற்பம் அமைச்சிருக்காங்க. இது வந்து மிக என்ன சொல்றது, இது வந்து அருங்காட்சியகத்துறையால் தொல்பொருள் துறையால போற்றி பாதுகாக்கப்பட வேண்டிய இந்த கோயில் வந்து அவசியம் வந்து இந்த சிற்பக்கலைக்கும் சிவனுடைய அருளுக்கும் பெயர் போன இந்த கோயிலை வந்து அவசியம் சிவபக்தர்கள் தவிர எல்லாருமே வந்து தரிசிக்கலாம். இன்னைக்கு கோயிலில் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சுற்றுவட்டார மாவட்டம் இருந்து மாணவ மாணவிகள் அங்க பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தியானம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்க ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்மளால உணர முடியுது. இந்த கோயிலுக்கு வந்ததுலேருந்தே அப்படியே எனக்கே வந்து உடம்புல வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றம், உடம்பெல்லாம் அப்படியே லேசான மாதிரியும் அப்படியே மனசெல்லாம் அப்படியே பாரம் இறங்கின மாதிரியும் என்னையும் அறியாமல் எல்லாமே நடக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு நேர்மறை அதிர்வுகள் அப்படின்னு எல்லா எந்த விதமான ஒரு பதட்டம் இல்லாம ரொம்ப இயல்பா அமைதியா சாந்தமா ஒரு உணர முடியுது. ஸோ அந்த மன்மதன் ரதி சிலை, ராமர் வாலி சுக்ரீவன் அம்பு விடும் காட்சி, இந்த இரண்டு சிற்பங்கள் ரொம்ப புகழ் பெற்றது. இது நீங்க கட்டாயம் வந்து இந்த ராமர் மூலஸ்தானத்துல பார்க்கணும். கைலாசநாதர் கண்கொள்ளாத அழகு, கைலாசநாதர் லிங்க வடிவுல காட்சி தர கைலாசநாதர், பக்கத்திலேயே சிவகாம அம்பாளோட சன்னதி, அங்கே ரெண்டையும் தரிசிக்கலாம். நடராஜர் இருக்காரு, சோமஸ்கந்தமூர்த்தி. இந்த அப்புறம் அல்லாத்தோட சிறப்பு வந்து அந்த காலத்துல பொன் பொருளை எல்லாம் பாதுகாக்கிறதுக்காக ஒரு பாதாள அறை ஒண்ணு கட்டியிருக்காங்க. 1000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயிலோட பொன் பொருளெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு ஒரு பாதாள அறை, ரொம்ப ஒரு சின்ன குழியில பாதாளத்துல தான் இறங்கி போகணும். இப்ப அந்த இடத்துல வந்து ஒரு பாதாள உள்ளத்துல வந்து ஒரு லிங்கம் வச்சு பாதாள லிங்கம்னு சொல்லி அதை வச்சு வழிபட்டுட்டு இருக்காங்க. அந்த குழிக்குள்ள போய் அந்த பாதாள லிங்கத்தை பார்த்தோம்னா அப்படியே அங்க 5-6 பேர் உட்காந்து அப்படியே தன்னை மறந்து தியானம் பண்றாங்க. ரொம்ப அதிர்வுகள் அதிகம் கொண்ட ஒரு உண்மையான அந்த சிவபக்தர்கள் வந்து அந்த அதிர்வை அப்படியே உள்வாங்கினோம்னா நம்ம உடம்பு நல்லா புத்துணர்ச்சி பெறுகிறது, மனசு வந்து அப்படியே புல்லரிக்குது. அந்த பாதாள அறைக்குள்ள போய் அந்த பாதாள லிங்கத்தை தரிசிச்சு அங்க அமர்ந்து ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் சிவன் மீது மனதை செலுத்தி மனம் ஒன்றி தியானம் செய்யும் போது கிடைக்கிற இறை அனுபவம் இருக்கு பாருங்க. அதை வார்த்தைகளால விவரிக்க முடியாது. அதை நீங்க நேரில் தான் வரணும். அந்த தாரமங்கலம் கைலாசநாதர் வரவங்க பாதாள லிங்கத்தை மறந்தும் தரிசிக்காம வீடு திரும்புறாதீங்க. அது வாழ்க்கையில ஒரு பாக்கியம் இருக்கவங்களால மட்டும்தான் அந்த பாதாள லிங்கத்தை தரிசிக்க முடியும். இப்ப அந்த பாதாள லிங்கத்தை அருமையா தரிசிச்சு அங்க உட்காந்து வழிபட்டுட்டு வந்த மன நிறைவோட உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கேன்.
இப்போதான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து தாரமங்கலம் கைலாசநாதர் கோயில் நிலவறை என்று சொல்லக்கூடிய பாதாள அறையில் இருக்கக்கூடிய பாதாள லிங்கம். ரொம்ப அரிய தரிசனம், காண கிடைக்காத தரிசனம். இது வந்து கோயிலோட நிலவறை, அதாவது பாதாளத்தில் ஒரு படிக்கட்டில் இறங்கி தான் நம்ம உள்ளே போகணும். ரொம்ப சிரமமானது. இது வந்து ரொம்ப பார்க்குறதுக்கே ஒரு பாக்கியம் இருக்கணும். கோயில் தளத்திலிருந்து படிக்கட்டு மூலமாக இறங்கி ஒரு பாதாளத்துக்குள்ளே பாருங்கள், இந்த படிக்கட்டுகள் தான் பார்க்குறோம். இறங்கி இந்த படிக்கட்டுகள் வழியாக உள்ளே வந்தால் ஒரு பதுங்கு அறை போல் ஒரு பாதாள அறை இருக்குது. நல்லா தலை குனிஞ்சி உள்ளே தான் போய் பார்த்தோம் அப்படின்னாக்கா அங்கே ஒரு பாதாள லிங்கம் அமைச்சிருக்காங்க. இங்கே அமர்ந்து தியானம் செய்வது ரொம்ப சிறப்புங்க.
பாருங்க, மேலெல்லாம் கோயிலை சுத்திலும் நந்தி சிவ சிவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவாலயத்துக்குரிய இதெல்லாம் எழுதி வச்சு நல்லா பாருங்க. எல்லாமே பிரகாரங்கள்லாம் மிக அழகாக அட்டகாசமாக நம்மளால வந்து வரலாற்று தமிழ் வார்த்தைகளால சொல்ல விவரிக்க முடியாத அளவுக்கு அழகை விவரிக்க எனக்கு தமிழ்ல வார்த்தைகள் தெரியல. இப்ப நம்ம தாரமங்கலம் கைலாசநாதர் கோயில் இன்னைக்கு முகூர்த்த நாள். அதனால நிறைய திருமணங்கள் இங்க நடைபெறும். காரணம் என்ன, சிவனுக்கும் பார்வதிக்குமே இங்கதான் கல்யாணம் நடந்தது. அதனாலதான் பெருமாள் தாரவாத்து கொடுத்தனாலதான் அதுக்கு தாரமங்கலங்கிற பேர் வந்தது. சந்திரனும் சூரியனும் வந்து வழிபடுற கோயிலும் இதுதான். சந்திரன் தாரகாதிபதி தாரகன்னு, சூரியன் சந்திரன் வந்து மாசி மாசம் ஒளிக்கதிர்களா வந்து மூலஸ்தானத்து மேலவே உளுந்து மாலை நேரத்துல சூரியனும் உழுவும் சந்திரனோட ஒளியும் உழுவும். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த கோயில இன்னைக்கு திருமணம் முடித்த மணமக்கள் நம்ம கூட இருக்காங்க. அந்த மணமக்களுக்கு இந்த வீடியோ பார்க்குற எல்லா நண்பர்கள் சார்பாகவும் நம்ம வாழ்த்து தெரிவிச்சுக்கலாம். உங்களுக்கு என்னுடைய சிறப்பான திருமண நாள் வாழ்த்துக்கள். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அதுன்னு ஒரு திருக்குறள் படிச்சிருப்பீங்க ஸ்கூல்ல. அன்பும் பண்பும் இருந்தா இல்வாழ்க்கை பண்பும் பயனுமா இருக்கும். அதனால நீங்க அன்பும் பண்புமா இருந்து உங்க இல்வாழ்க்கை பண்பும் பயனுமாக இருக்க எங்க Ezhil Highlights YouTube channel சார்பாக வாழ்த்துறோம். உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க.
என் பேர் இளவரசன்.
மைக் போகுது.
என் பேர் இளவரசன்.
இளவரசன்.
என் பேர் ஒயிலருவி.
ஒயில் அறிவு. பாருங்க, இளவரசன் ஒயில் அறிவு, அழகான தமிழ் பெயர். இந்த தாரமங்கலம் கோயில் அன்னை தமிழில் வழிபாடு, அன்னை தாய்மொழி தமிழ்ல வழிபாடு பண்றாங்க. இவங்க தூய தமிழோட பேர் வச்சுக்கிட்டு இளவரசன் ஒயில் அறிவு. நம்ம மணமக்கள் இன்னைக்கு வந்து இன்னைக்கு திருமணம் முடிந்து வெளியே வந்த உடனே அவங்கள ஆசீர்வாதம் பண்ண வாழ்த்தக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எப்படி தாரமங்கலம் கோயில்ல கல்யாணம் பண்ணீங்க? இந்த கோயில்ல பண்ணா என்ன மனசு எப்படி இருக்கு உங்களுக்கு? இப்ப எப்படி ஃபீல் பண்றீங்க
நல்லா தான் இருக்கு. எங்கள் வீட்டில் தான் சொன்னாங்க அந்த கோயில்.
இந்த கோயில்ல பண்ணலான்ட்டு? இது பழமையான கோயில், 13ஆம் நூற்றாண்டு, 1000 வருஷம் பழமையான கோயில். சிவன் வந்து தென்னாடுடைய சிவன். நிச்சயமா உங்க வாழ்க்கையில நீங்க எல்லா வளங்களும் பெற்று தலைமுறை தலைமுறையா நீங்க வந்து சிறந்து வாழ சிவபெருமான் நிச்சயம் அருள் புரிவாரு. மனமார்ந்த இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். Right, thank you.
Thank you sir.
Right. மணமக்கள் தமிழ் வாழ்க. கோயில்ல இப்ப நான் மூலவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வெளிப்பிரகாரத்துல இருக்கேன். இங்கெல்லாம் மரம் பாருங்க, கொன்றை மரம் அவ்வளவு அழகா பூத்து குலுங்குது பாருங்க. மஞ்சள் நிறத்துல பூத்து குலுங்குற மரங்கள். அங்க பாருங்க காய்கள்லாம் பூத்து குலுங்குற மரங்கள், மரத்தடியில நாகர்கள். கோயில் வந்து அவ்வளவு அழகா. ஒரு ஆலயத்துல வந்தாக்கா நமக்கு மனசு வந்து புத்துணர்ச்சி கிடைக்கணும், மனசு அமைதி கிடைக்கணும், நம்மளோட சிந்தனையெல்லாம் கடவுள் மேல போகணும், கடவுளுக்கு நன்றி சொல்லணும். இந்த மாதிரி நல்ல எண்ணங்கள், அன்பு, பாசம், கருணை போன்ற நேர்மறை உறவுகள், இரக்கம், இந்த மாதிரி நேர்மறை எண்ணங்கள் எல்லாம் மனதுல உருவாகிறது கோயில் தரிசனம் தான். ஆனா அந்த தாரமங்கலம் இறைவனையும் தரிசிக்கலாம், சிலைகளையும் தரிசிக்கலாம், நமக்கு அருளும் கிடைக்கும், நல்ல ஒரு முன்னோர்களுடைய சிற்பக்கலையை ரசிக்கிற பாக்கியமும் கிடைக்கும். அற்புதமான கோயில். அதோடைய வெளிப்பிரகாரத்தின் பின்புற காட்சியை தான் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க பாக்குறதுக்கு. அந்த ஆண்டுகள் பழமையான கோயில்னு இந்த மாதிரி ஒரு கோயில் இப்ப கட்ட முடியுமா?
இப்ப கோயிலோட ராஜகோபுரம் நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க, பிரம்மாண்டமான ராஜகோபுரம். அதோட இரண்டாவது கதவு வந்து வேங்கை மரத்தினால செய்யப்பட்டது. அந்த கதவு வந்து வேங்கை மரத்தினால செய்யப்பட்டது. அதுல வந்து ஒரு ரிஷி பத்தினி சிலைன்னு ஒண்ணு இருக்கு. ஒரு பெண்ணுக்கு வந்து முக்கியமானது மானமா தானமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. அதை அறியறதுக்காக, விடையறியறதுக்காக இறைவன் வந்து மாறு வேஷத்துல வந்து ஒரு ரிஷி பத்தினி கிட்ட வந்து பிச்சை கேட்கிறாரு. வந்து கேட்கறவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாத ஒரு தமிழ் குடிலில் பிறந்த அந்த தமிழ் பெண் வந்து வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு அன்னத்தை வந்து ஒரு அகப்பையில் எடுத்துக்கிட்டு அந்த அவருக்கு இறைவனுக்கு பிச்சை போடுறதுக்காக அந்த அகப்பையை எடுத்துட்டு வராங்க. அந்த சமயத்துல காற்று வேகமா அடிச்சதுனால அவங்க மாறாப்பு சேலை விலகுது. ஸோ அவங்க இடது கையால வந்து மாறாப்பு சேலையை சரி பண்ணிட்டு இருக்க நேரத்துல ஒரு கிளி வந்து அந்த அகப்பையில இருக்க அன்னத்தின் மேல வந்து எச்சில் போட்டுட்டு போயிடுது. அந்த மாதிரி இறைவனுக்கு அன்னம் எடுத்துட்டு வரும்போது அந்த பெண் முகம் மலர்ச்சியோடு இருக்கிற சிற்பமும், அந்த கிளி வந்து எச்சில் இட்டதுனால இறைவனுக்கு எப்படி எச்சில் பட்ட சாதத்தை போடுறதுன்னு அந்த பெண் கோபமடைகிற சிற்பமும் அந்த இரண்டாவது கதவு வேங்கை மர கதவுல ரிஷிபத்தினி சிலையா அற்புதமா வடிச்சிருக்காங்க. இதை நீங்க அவசியம் பார்த்து ரசிங்க. இப்ப தாரமங்கலம் கைலாசநாதர் கோயிலுடைய சிறப்புகளை என்னால் முடிந்த அளவு முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்லிட்டேன். ஆனா இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு நேரில் வந்து பார்க்க வேண்டியது. பாருங்க, கோபுரம் உள்ள வந்தோன்னு இந்த யானை சிற்பம் பாருங்க, அப்படியே ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட அற்புதமான சிற்பம் யானை, அருமையா அழகா இருக்கு. இது குழந்தைங்களாம் வந்து ரொம்ப விரும்பி ரசிப்பாங்க. அப்புறம் வந்து மாற்றுத்திறனாளிகள் கோயிலை சுற்றி பார்க்க வசதியா வீல் சேர் வச்சிருக்காங்க. நடக்க முடியாதவங்களுக்கு வீல் சேர் வச்சிருக்காங்க. இது சாமி வலம் வர சப்பரம். அதே போல வெயில் கால கோடை காலத்துக்குள்ள போறதுக்காக நிழல் தரும் பாதைகள்லாம் அமைச்சிருக்காங்க. ஸோ நல்லா வசதி பண்ணியிருக்காங்க. இந்த வீல் சேரு, சப்பரம், இந்த யானை சிற்பம் பாருங்க, பிரம்மாண்டமான ராஜகோபுரம், எண்ணற்ற சிற்பங்கள் இருக்கு. இதெல்லாம் காண கண்கோடி வேண்டும். அற்புதமான காட்சி. அப்படியே திரும்பி அங்க கோயிலுடைய மேல அந்த சுதை சிற்பங்கள் பாருங்க, சிவன் பார்வதி நந்தி மேல அமர்ந்திருக்கிற காட்சி, நந்தி மண்டபம், கொடிமரம், இதெல்லாம் பாருங்க. இதெல்லாம் வந்து நம்ம வந்து நேர்ல வந்து தரிசிக்க வேண்டிய ஒரு அற்புதமான சிவன் ஸ்தலம். சேலம் மாவட்டத்துக்கு புகழ் சேர்க்கின்ற கோயில் இந்த தாரமங்கலம் கைலாசநாதர் கோயில். அம்பாள் சிவகாமி அம்மன் கண்குளிர தரிசனம் பண்ணது. உங்கள் அனைவருக்குமாக நான் இன்னைக்கு பிரார்த்தனை பண்ணி இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும், மற்ற நண்பர்கள், தொழிலாளர்கள், நம்ம மக்கள் எல்லாருமே எல்லாரும் நல்லா எல்லா வளமும் பெற்று வாழ நான் இந்த தாரமங்கலம் கைலாசநாதரை பாதங்களை வணங்குகின்றேன். நான் வந்து தாரமங்கலம் பஸ் நிலையத்துக்கு இருக்கக்கூடிய தெப்பக்குளத்தில் தான் நிற்கிறேன். அதாவது கோயிலுக்கு உடைய தென்கிழக்கு தாரமங்கலம் கோயில் பாருங்க, தூரமா தெரியுது. அந்த கோயிலினுடைய வடகிழக்கு மூலையில் இருக்கக்கூடிய தெப்பக்குளத்தில் தான் இருக்கேன். நடுவில் பாருங்க நீராழி மண்டபம். இந்த தெப்பக்குளத்தினுடைய சுற்றுச்சுவர் வந்து 3 அடுக்கு 4 அடுக்குல சிவப்பு நிற கற்களால கட்டப்பட்டிருக்குது. இதுக்கு கங்கை தீர்த்தம்னு பேரு. மூலவர் கைலாசநாதருக்கு செய்யப்படக்கூடிய அபிஷேகம் செய்யக்கூடிய பால், பன்னீர் போன்ற திரவியங்கள் எல்லாம் ஒரு குழாய் மூலம் வந்து இந்த குளத்துல விழுகிற மாதிரி செஞ்சிருக்காங்க. ஸோ மூலவருடைய அபிஷேக திரவியங்கள்லாம் இந்த இந்த குளத்துல வந்து கலக்கிறதுனால இதுக்கு கங்கை தீர்த்தங்கிற பேரு. இது ஒரு புனிதமான குளம். இது 180 அடி நீளமுள்ள சுற்றுச்சுவர் கொண்ட குளம். இதுல பாருங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன நந்திகளா 36 நந்திகள் இருக்கு. 36 நந்திகள் வந்து இந்த சுற்றுச்சுவர் மேல வடிவமைச்சிருக்காங்க. இந்த குளம் வந்து கோயிலோட ஒரு குளம் இது. இன்னொரு குளம் வந்து பத்ரகாளியம்மன் கோயில் இருக்கக்கூடிய எண்கோண வடிவ குளம். இந்த ரெண்டு குளமும் தாரமங்கலம் கைலாசநாதர் கோயிலுக்கு சிறப்பு சேர்க்கும் குளங்களாகும். தாரமங்கலம் கைலாசநாதர் கோயில் அருமையா தரிசிச்சோம். தாரமங்கலம் கைலாசநாதர் கோயில் ஓமலூர் வட்டம், சேலம் மாவட்டம். நல்ல அற்புதமான சிற்பக்கலைக்கும் நல்ல கட்டிடக்கலைக்கும் நம்ம தமிழர்களுடைய தொன்மைக்கும் பேர் போன கோயில். ரொம்ப சக்தி வாய்ந்த பழமையான 1000 ஆண்டுகள் பழமையான சிவலிங்கம். அம்பாள் பேர் வந்து சிவகாம சுந்தரி. ரெண்டும் அற்புதமாக தரிசனம் பண்ணோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க வந்து இதை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. Ezhil Highlights சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. அருள்மிகு தாரமங்கலம் கைலாசநாதருக்கும் சிவகாம சுந்தரி அம்பாளுக்கும் நன்றி கூறி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஈசன் எழில் விழியன்.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.